YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் 3 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னா 2 ராசியும் வரும், மேஷ ராசியும் வரும், ரிஷப ராசியும் வரும். இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். பிறக்கும்போது சூரிய திசையில் பிறக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு 3லேருந்து 4 வருஷம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து சந்திர தசை வரும், சந்திரனுக்கு அப்புறமா செவ்வாய் தசை வரும். ஸோ 20 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த தசைகளில் கம்ப்ளீட் ஆகும். அடுத்து ராகு தசை ஆரம்பிச்சிடும். 20 வயசுக்கு அப்புறமா, அதாவது 20லேருந்து 22க்குள்ளே இந்த தசைகள்லாம் கம்ப்ளீட் ஆகும். அடுத்து ராகு தசை ஆரம்பிச்சிடுது. ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா 18 வருஷம். இந்த ராகு தசையிலே தான் கல்யாணம் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த மாதிரியான வாழ்க்கை போகும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். நார்மலாகவே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை அந்த தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க பேச்சை தான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரியான குணம் இருக்கும். அதே மாதிரி அட்வைஸ் எடுத்துக்கக்கூடிய தன்மையெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. வேறு வழி இல்லாமல் யாராவது சொன்னால் எடுத்துக்கிற மாதிரி உட்காந்து தலையை ஆட்டிப்பாங்க. ஆனாலும் அதை அப்ளை பண்ணக்கூடிய ஆளுங்க கிடையாது. தனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான குணாதிசயம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி அறிவும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். என்ன வெளிக்காட்டுவாங்க, தனக்கு அதாவது திறமைகள் இருக்குது அப்படின்றத வெளியே காட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். இதில் முதல் பாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா சொந்த தொழில் இவங்களுக்கு பலவிதமான நஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காரணத்தினாலேயே பலவிதமான பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் ஆதாயம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். என்ன காரணத்துக்காக அந்த முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி ஆகுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சனி நீசம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா சனி இருந்தாலும் இல்லைன்னாலும் மறைமுகமாக பார்த்திங்கன்னா நமக்கு சூரியனோட உச்சம் பெறக்கூடிய வீட்டில் சனி வந்து நீச்சம் பெறும் அப்படின்றது தான் கருத்து. இந்த காரணத்தினால செவ்வாய் தான் ராசி அதிபதி அப்படின்னாலும் கூட நமக்கு அந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஜீவனக்காரகன் நீசமாகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த காரணத்தினால தான் மேஷ ராசியில் இருக்கிற அத்தனை பேருக்குமே உத்தியோகம் கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதில் ரொம்ப வந்து நமக்கு சனி சூரியன் அப்படின்னும் போது ரெண்டு பேருக்குமே ஒத்துப்போகாத ஒரு குணம் இருக்குல்ல. இந்த காரணத்தினாலேயே சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, அவங்களுக்கு சொந்த தொழில் அப்படின்றத சரிவர கொடுக்காம இருக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய 3 பாதங்கள் வந்து பாருங்கள், அவங்க சொந்த தொழில் வந்து கொஞ்சம் நல்லாவே செஞ்சுப்பாங்க, நிம்மதியாக போகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அப் அண்ட் டவுன் போய்கிட்டு தான் இருக்கும். அதில் வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. வேலைக்கு போகிற சமயத்தில் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றமாக போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கண்டிப்பான முறையில் இருக்குது. ராகு தசையில் ஆரம்பிக்கிறோம், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், கல்யாணம் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு ராகு தசையில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஈவன் நம்ம காலேஜுக்கு போகிற மாதிரியான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகு தசையில் தான் போவாங்க. அந்த சமயத்தில் படிப்பு மேலே பெரிய நாட்டம் இருக்காது.
அளவுக்கு அதிகமாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது, சுற்றுறது, இந்த மாதிரியான ஒரு குணமெல்லாம் வரும். ராகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடமையை கரெக்டாக செய்ய விடாது. இந்த ஒரு விஷயந்தான். இயற்கையாக நம்ம நல்லவங்களாக இருக்கலாம், நம்ம நல்ல வளர்ப்பு இருந்தாலும் கூட விளையாட்டு புத்தி அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது இந்த ராகுவுடைய திசை காரணமாக தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த பசங்க மட்டும் சொன்ன பேச்சு கேட்கல அப்படின்லாம் நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு ஒரு நபர்களுக்கும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள், அதுக்குண்டான புக்திகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவ் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ அந்த விஷயம் போகுது அப்படின்னா அதற்குண்டான தன்மைன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இதன் காரணமாக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு மேலே சின்ன சின்ன நாட்டம் இல்லாமல் போகிறது, அடிக்கடி வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிறது, அது தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை உணர்வு ஜாஸ்தியாக இருக்கும். ஜாஸ்தியாக நம்ம வெளியே சுற்றணும் கொள்ளணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கும். இதில் என்னென்னா சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஆகவே ஆகாது. இந்த காரணத்தினால வேலைக்கு போனால் கூட அளவுக்கு அதிகமாக உழைக்கணும். நல்ல பேர் வாங்கினாலும் கூட நம்ம உழைப்பை வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கணும். டைமிங்க்கு வேலையெல்லாம் போயிட்டு வர முடியாது. அதாவது 9 to 5 எனக்கு வேலை டைம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் 9க்கு முன்னாடி போயிடுவோம், 8 மணிக்கு வருவோம். அதை யாருமே கேட்க மாட்டாங்க. அதற்கான பெரிய அப்ரிசியேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இருந்து பண்ணிட்டு போங்க அப்படின்வாங்களே தவிர அதுக்கான ஊதியம் ஜாஸ்தி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்காது. இயற்கையாகவே நீங்கள் ரொம்ப நல்ல நபர்கள், உங்களோட கடமைகள் கரெக்டாக செய்யக்கூடிய நபர்கள். அதாவது சூரியன் தான் இருக்கிற கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கடமையிலேருந்து நகரவே நகராது அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் சூரியனுக்கு அப்புறமா சந்திரன். இது வந்து பார்த்திங்கன்னா அதோட நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால தான் சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் 3 இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நட்சத்திரங்கள் அப்படின்ற காரணத்தினால கடமை கரெக்டாக செய்வாங்க. ஒரு வாரம் எக்ஸசைஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு அப்புறமா எதையுமே ஃபாலோ பண்ணாத நபர்கள் மத்தியில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா காலமாக அழகாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயம் ஏதாவது ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய குணாதிசயங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஃபேமிலி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் ஆனவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ராகு தசையில் ராகு புக்தி போகிற பட்சத்தில் நமக்கு திருமணம் ஆகுதுன்னா அதிகபட்சமான சண்டை சச்சரவுகள் வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். வேலைக்கு போகும்போதும் பிரச்சனையாக இருந்திருக்கும். நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயமே ரொம்ப பிரச்சனை போயிட்டே இருக்குது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு தசையில் செவ்வாய் புக்தி வரும்பொழுதும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட புக்தி வரும்பொழுதும் சில பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். சச்சரவுகள், சண்டைகள், ஆர்கியூமெண்ட் நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும், அழுகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். கடந்து வந்து முடிஞ்சாச்சு. ஸோ 40 வயசுக்குள்ளே இது எல்லாத்தையும் விட்டுட்டோம். ஆஃப்டர் 40 அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு எந்த பிக்கல் பிடுங்கல்கள் இல்லாமல் வாழ்க்கை ஓடுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்கோம், யாருக்காகவும் எதுவும் இல்லை, லக்ஸுரியாக வாழறதுக்கு உண்டான அந்த நிம்மதி அப்படின்னு இல்லையா. ஏன்னா ராகு முடிஞ்ச உடனே நமக்கு குருதசை ஆரம்பிச்சிருது. ஆன்மீக ஈடுபாடு அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஒரு ஒருத்தங்க ஆன்மீகத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நான் இந்த மாதிரி சுற்றுலாவுக்கு போகிறேன் அப்படின்னு போகக்கூடிய குணம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாடு இருக்கிறவங்க அப்படியே அவங்க லைஃப் அழகாக கொண்டு போயிட்டுருப்பாங்க.
வீடு வாசல் வாங்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சில தடைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பெரிய அளவில் நல்ல உடன்படிக்கை இல்லாத காரணத்தினால பலவிதமான தடைகள் வரும். அந்த தடையிலேருந்து நீங்கள் மீண்டும் ஒன்று ஒன்று செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் பிறப்பு கட்டத்தில் சுக்கிரனுடைய அமர்வு நல்லா இருக்கிற பட்சத்தில் பெரிய தடைகள் எதுவும் வராது. அதே மாதிரி புதனோட அமர்வு நல்லா இருக்கிற பட்சத்தில் படிப்புலேயும் தடைகள் வராது. சனி வந்து நீசமாக இருக்க பெற்றவங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் வரும். அதில் மாற்றங்கள் நிறைய பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வேலையை மாற்றிக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன தொழிலாக இருந்தால் கூட அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு விஷயம் வரல அப்படின்னா அதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு போவோம். இது வேண்டாம் நமக்கு அப்படின்னு முட்டுக்கட்டையே போட மாட்டோம். அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். போதிக்கிற தன்மை நிறையவே இருக்கும். போதிக்கிற தன்மைன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம். இந்த மாதிரியான சொல்லிக் கொடுக்கறது நிறைய விஷயங்கள் இவங்க லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இவங்க நல்ல புலினே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். நிறைய நேர்மையாக உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களும் புரளி பேசாதவர்கள். அதாவது நேர்மையாக வாழக்கூடிய நபர்கள், யாரையும் பின்னாடி பேசக்கூடிய நபர்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு நேராக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு பாராட்டுகள் ரொம்பவே பிடிக்கும். இவங்களை பாராட்டி யாராவது பேசிட்டா அவங்கக்கிட்ட ரொம்ப நட்புறவாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ராகு தசையை பற்றி நிறைய சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதே மாதிரி ராகு தசையில் சந்திர புக்தியும் சூரிய புக்தியும் வர காலத்தில் அப்பாவுக்கு அம்மாவுக்கு, அதாவது சூரியன்னா அப்பாவாகவும் சந்திரன்னா வந்து அம்மாவாகவும் கருத்தில் கொள்ளணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சூரியன் சந்திரன் அமர்வு பொறுத்து அவங்களுக்கு கண்டம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இது நம்மளுடைய கட்டத்தில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க. ராகு தசை கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமாவே வாழ்க்கை செழிப்பாக போகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சட்டு சட்டுன்னு பேசிடுறாங்க, பட்டு பட்டுன்னு வார்த்தையை விடுறாங்க அப்படின்னா கூட இலகிய மனம் கொண்டவங்க தான். ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களும் கூட. மனசில் இருக்கக்கூடிய பாசத்தை காட்டவே தெரியாத நபர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுறது, அவங்க கடமையை கரெக்டாக செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால பாசம் காட்டலாம் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நெளிவு சுழிவாக பேசவும் இவங்களுக்கு வராது. இப்போ நட்சத்திர தோஷம் பற்றி பார்த்துடலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம். செவ்வாய் தோஷம்னா நார்மலாக செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தோஷம் கிடையாது. இது வந்து நட்சத்திர தோஷம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம கொடுக்கும் அப்படின்னா, பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவன், செவ்வாய்னு சொல்லக்கூடியது கணவன் இல்லையா, ஸோ கணவனோட கருத்து முரண்பாடுகள் அளவுக்கு அதிகமாக வரும். நம்ம நினச்ச மாதிரியாக இவங்க வந்து நம்மளை நடத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆர்குமெண்ட் நிறைய போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுன்னு பிளான் பண்ணால் அது வந்து சரி வர நடக்காமல் போகிறது. அதே மாதிரி தொழில் சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அதையும் செவ்வாயோட காரகத்துவமாக சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொழில் விருத்தி அப்படின்றது கிடைக்காம போகிறதுக்கு முதல் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த காரணத்தினால தான் பலவிதமான பண இழப்புகள் போகிறது. நிறைய விஷயம் நம்ம வந்து சேர்த்து வச்சுருப்போம், இதை பண்ணி பெருசாக்கலாம்னு நினைப்போம். ஆனால் பல லட்சங்கள் வந்து நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான கதைகள் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு காரணம் வந்து செவ்வாய் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திர தோஷம் முருகர் தான் வந்து அதிபதி. செவ்வாயுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகர், முருகரோட வழிபாடு தொடர்ந்து செய்யணும். நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கணும். நார்மலாகவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குங்குமம் வச்சுக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் வரவே வராது. அப்போனா அந்த தோஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வேலைக்கு போகக்கூடியவங்க பெருசாக குங்குமம்லாம் வச்சுட்டு போக முடியாது. ஜஸ்ட் கையில் ஒரு கயிறு கட்டிக்கலாம். சிகப்பாக கயிறுலாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கயிறு கட்டிக்கோங்க. பெண்களாக இருந்தாலும் அந்த கயிறு கட்டிக்கலாம். திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகுட்டில் வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. இது தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் சில தாக்கங்கள் குறையும். அதிகபட்சமாக வாக்குவாதம் வராமல் இருக்கலாம். பேச்சு ஆரம்பித்தாலே சண்டையில் போய் முடியுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மாற்றலாம். பவழம் உபயோகம் பண்ணலாம். அதாவது இதற்குண்டான ரத்தினம் பார்த்திங்கன்னா பவழம் தான். பவழ மோதிரம் போட்டுக்கலாம். அதாவது மேஷ ராசிக்காரர்கள் வந்து பவழம் போடணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. நட்சத்திர தோஷம் அப்படின்றது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு இந்த செவ்வாய்க்குண்டான இந்த ரத்தினம் போடும்பொழுது அதற்குண்டான தாக்கங்கள் எல்லாம் குறையிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். இவர்களுக்குண்டான வழிபாடு, அதாவது தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா. அந்த மாதிரி வழிபாடு திருச்செந்தூர் முருகரோட வழிபாடு. திருச்செந்தூர் போக முடிஞ்சால் போங்க, அப்படின்னா அவருடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு கும்பிட்டாலே போதுமானது. திருச்செந்தூர் முருகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராமருடைய ஃபோட்டோ, இந்த ரெண்டு ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டு டெய்லி கும்பிடுங்க. கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா ராமர் கோவில் இருந்தாலும் உங்களால் முடிகிற சமயத்துலலாம் போய் கோவிலுக்கு போங்க. தொடர்ந்து இந்த வழிபாடுகள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பலவிதமான நன்மைகள், வாழ்வில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.